வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய முதல் பாடல் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடல்கள் எம்ஜிஆருடைய சினிமாவிலும் அரசியலிலும் எவ்வாறு மாற்றத்தை கொண்டு வந்தது அப்படின்றத பத்தி நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எம்ஜிஆரை பார்த்தீங்கன்னா 1936ல தான் முதல் முறையா நடிக்க வராரு. அதுக்கப்புறம் 1947ல தான் அவர் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அவருக்கு சூப்பர் ஹிட்டா அமைஞ்ச முதல் திரைப்படம் தான் மலைக்கள்ளன்.
நான் யார் தெரியுமா? மலைக்கள்ளன்.
அந்த படத்துல தான் அவருக்கு சூப்பர் ஹிட் பாடலும் அமையுது. அந்த பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில்,
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
அதுக்கப்புறமா சூப்பர் ஹிட்டா அமைஞ்ச திரைப்படம் தான் மதுரை வீரன். அந்த படத்துலயும் ஒரு தத்துவ பாட்டுல வந்து சூப்பர் ஹிட் ஆகுது. அந்த பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏச்சு பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க.
ஏற்றி பிடிக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, ஐயா எண்ணி பாருங்க.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்குன்னு மக்கள் மனதுல ஒரு தனி இடம் கிடைக்குது. அதாவது அது வரைக்கும் பார்க்காத அழகு, இளமை துள்ளல், சுறுசுறுப்பா சண்டை போடுறது, ஏழை மக்களுக்காக குரல் கொடுக்கிற கதாநாயகன்,
இங்கே ஜாதி சண்டை கிடையாது, ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது.
இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ எம்ஜிஆர் பாக்குறாரு, நம்ம திரைப்படங்கள்லயும் சமூக அக்கறையுள்ள கருத்துக்களும் சமூக அக்கறையுள்ள பாடல்களும் இடம்பெறன்ட்டு நினைக்கிறாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா 1954ல சினிமாவுல பாட்டு எழுத வந்தவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தஞ்சை ராமதாஸ், உடுமலை நாராயண கவி பாட்டை எழுதி கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல ரொம்ப சாதாரண வரிகளை எழுதி பாமர மக்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி பாடல்கள் தர ஆரம்பிக்கிறாரு. அதாவது பட்டி தொட்டி எங்கும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடல்கள் ஒலிக்க ஆரம்பிக்குது.
உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா.
மற்ற கவிஞர்லாம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடல்களை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. இந்த சின்ன பையனுடைய வரிகள் சோலை வனத்துல பூத்த ரோஜா பூ மாதிரி அழகாவும் இருக்கு, அதே நேரத்துல பசு மரத்துல அடிச்ச ஆணி மாதிரி அழுத்தமாவும் இருக்கு.
ஆடு தப்பி வந்தா குழநரிக்கு சொந்தம்.
இப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆரும் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களும் எப்படி மீட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆரின் நண்பரான RM Veerappan K Subramaniam என்ற நண்பரை பார்க்க போறாரு. அந்த கே சுப்பிரமணியம் பாத்தீங்கன்னா பாண்டியத்தேவன் என்ற படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துல வர எல்லா பாடல்களையும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் எழுதியிருக்காரு. கே சுப்பிரமணியம் RM Veerappan கிட்ட அறிமுகப்படுத்துறாரு, இவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்ட்டு. பாடல்கள் எழுதுறதுக்குன்னே பிறந்த மாதிரி இவருடைய வரிகள்லாம் இருக்குது. நீங்க வேணா எம்ஜிஆர் பிக்சர்ஸ்க்கு இவரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
எம்ஜிஆரும் பட்டுக்கோட்டையும் சந்திக்கிறாங்க. அப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, சமூக கருத்துக்களும் ஏழைகளுக்கான பாட்டாவும் இருக்கணும், அதே நேரத்துல விவசாய பத்தி பிரச்சனையை சொல்ற மாதிரி அந்த பாட்டு இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. உடனே பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எதிர்க்க இருந்த டேபிள் தட்டிக்கிட்டே பாடுற பாட்டு தான், சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரைய ஒசத்தி கட்டி.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி.
இந்த பாடலுக்கு இடையில காதலி பாடுறாங்க, காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் அப்படின்னு பாடும்போது அதுக்கு ஊக்கம் தரும் வகையில வந்து காதலன் பாடுறாரு, அதாவது எம்ஜிஆர் பாடுறாரு.
காடு விளையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.
இந்த பாடல்லேயும் கதாநாயகி கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கதாநாயகன் பாடுற பாடல் வரிகள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நானே போட போறேன் சட்டம் பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம்.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.
பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் பாடி முடிச்ச உடனே எம்ஜிஆர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிறாரு. அதாவது மிகப்பெரிய சிந்தனைய 5 நிமிஷத்துல ஒரு பாடல் வரிகளை சொல்லிட்டாரே. எம்ஜிஆர் சொல்றாரு, அந்த பாடலை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் சொல்றாங்க, என்ன படம், என்ன சுச்சுவேஷனு, என்ன சீனு, எதுவுமே நீங்க சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எம்ஜிஆர் சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாம், இதுக்கான தொகை எவ்வளவுன்னு சொல்லிடுங்க, நான் அதை கொடுத்து அந்த பாட்டை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பேமெண்ட்டை கொடுத்து அந்த பாடலை எம்ஜிஆர் அவர்கள் வாங்கிக்கிறாங்க. நாடோடி மன்னன் படத்துல அந்த பாட்டுக்காக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி அந்த பாடலை அந்த படத்துல வைக்கிறார். இந்த பாடல் ரொம்ப பிடிச்சி போய் எம்ஜிஆர் அவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திலிருந்து இன்னொரு பாட்டு வாங்குறாரு. அந்த பாட்டு தான் தூங்காதே தம்பி தூங்காதே.
தூங்காதே தம்பி தூங்காதே.
இதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் பல படங்கள்ல பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களுடைய பாடல்களை இடம்பெற செஞ்சிருக்காரு.
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, திருடாதே பாப்பா திருடா தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா.
எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு பல பாடல்கள் உறுதுணையா இருந்தாலும் ஆரம்ப காலத்துல பிள்ளையார் சுழி போட்டது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களுடைய பாடல்கள் தான்.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பிற்காலத்துல எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மேடையில சொல்றாரு, என்னுடைய முதலமைச்சர் நாற்காலியில பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களுடைய பாடல்கள் வரி ஒரு கால்.
தூங்காதே சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல மக்கள் திலகமும் மக்கள் கவிஞரை பத்தியும் ஷேர் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.